ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் Nivi's Gardenல நீ கொஞ்சம் அறுவடை பண்ண வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, பொரியலுக்காக தண்டுக்கீரை எடுத்துக்கிட்டேங்க. இப்போ நம்ம தொடர்ந்து இப்போ மழை பெய்யுதுல்ல, அதனால வந்து பாருங்கள் கீரையெல்லாம் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. சரி, நம்ம ஒரு கட்டு அளவுக்கு இருக்குங்க இந்த தண்டுங்கீரை. இந்த இந்த மாதிரி ஸ்டேஜில் பறித்து சாப்பிட்டோம்னா வந்து டேஸ்ட்டாக இருக்குங்க. அதனால வந்து ஒரு கட்டு அளவுக்கு இருந்துச்சு. சரி, நம்ம பொரியலுக்காக நான் கொஞ்சம் எடுத்துக்கிட்டேங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா புதினா இருந்துச்சுங்க. புதினா வந்துட்டு இதெல்லாம் வந்து கார சட்னி வச்சோம்னு வச்சுங்களேன், நம்ம வீடே சும்மா அப்படியே ஜம்முன்னு கன கம கமன்னு இருக்குங்க. சூப்பராக இருக்குது. நான் எனக்கு எப்போ தேவையோ அப்போ நான் உடனே வந்து அப்பப்போ நான் பறிச்சுக்கிருவேங்க. எனக்கு புதினா வந்து ஒரு நாலு அஞ்சு பேக்கில் நான் வச்சுருக்கேங்க. எனக்கு வீட்டுக்கு போக மீதி இன்னமும் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது என்கிட்ட புதினா. இதோட இதோட மணம் வந்து சூப்பராக இருக்குங்க. நம்ம கடையிலலாம் வந்து வாங்கிட்டு வந்து சமைச்சோம் வச்சுங்களேன், சும்மா மண் போல் இருக்குங்க. அவ்வளோலாம் மணமே இருக்காது. ஆனால் நம்ம இயற்கையாக நம்ம நம்ம தோட்டத்தில் வச்சு சாப்பிட்றனால இதோடைய வாசம் வந்து பயங்கரமாக இருக்குங்க. இதை ஒரு பிரியாணிலாம் செஞ்சு வச்சுங்களேன், நான் பிரியாணிலாம் செஞ்சு பார்த்தேங்க. ஆனால் இதோடைய வாசம் வந்து சூப்பராக இருக்குங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சிங்க. நான் வந்து டெய்லியே எங்கள் வீட்டில் கார சட்னி வைக்கும்போது நான் புதினா இல்லாமல் நான் செய்கிறதே இல்லைங்க. புதினா வந்து புதினா வந்து என்னுடைய ஃபேவரெட்டுன்னு கூட சொல்லலாங்க. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பூ விரிஞ்சு மல்லிகை பூ இருந்துச்சுங்க. அதை வந்து கொஞ்சம் பறிச்சுக்கிட்டேன். அப்புறம் மூணே மூணு சக சிவப்பு வெண்டை இருந்துச்சுங்க. அதை கொஞ்சம் எடுத்துக்கிட்டேங்க. ஆனால் இன்றைக்கி கொஞ்சம் கீரை தாங்க, ஒரு கட்டை அளவுக்கு இங்கே இருக்குங்க கீரை. ம் இதுதாங்க என்னுடைய அறுவடை. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Nivi's Gardenஐ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.